எல்லோருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். இலங்கையிலே இப்போ பாரிய இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டு மக்கள் இன்னுமே அதிலிருந்து மீண்டு வராத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே மீண்டும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் இப்படியான தகவல்கள் வானிலை ஆய்வு மையத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற நேரத்திலே மீண்டும் மண் சரிவு அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மக்கள் இன்னுமே ஒரு பயத்தோடு வாழுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. அனர்த்தத்திலே வெள்ளம் ஒரு பக்கம் வடிந்திருந்தாலும் பல மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் வெள்ளம் வடிந்தோடாமல் இன்னும் மண் சரிவு அபாய எச்சரிக்கைகள் ஏற்படும் என்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடம் எவ்வாறு சென்றடைகிறது அப்படின்னு சொல்லி கேட்டால் ஊடகங்கள் வாயிலாக. முக்கியமாக இதில் நான் சொல்ல வருகின்ற விடயம், ஊடகங்கள் என்ற ஒரு நிலையிலே பொதுவாக இலங்கையில் இருக்கின்ற பிரதான ஊடகங்கள் செய்திகளை வெளியிடுகின்ற பொழுதும் தகவல்களை பரிமாற்றம் செய்கின்ற பொழுதும் அதிலே பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டிய முக்கியமான ஒரு கட்டாயம் இருக்கிறது. வேறு எந்த நேரத்திலாவது விளையாட்டு விதமாக சில செய்திகளை வெளியிட்டாலும் கூட, ஆனால் இப்படியோடு பாரிய ஒரு இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் விளையாட்டாக ஒரு விடயத்தினை கூட வெளியிட முடியாது. அந்த அளவிற்கு ஊடகத்தில் இருக்கின்றவர்கள், பொறுப்பு வாய்ந்தவர்கள் மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஊடகம் என்பது ஒரு விடயத்தை வெளியிலே சொல்லிவிட்டால் அந்த விடயம் மக்கள் மத்தியிலே எவ்வாறு போய் சேரும், அந்த இடத்திலே அந்த தகவல் அவர்களுக்கு வேறு விதமாக பரிமாறப்பட்டு விட்டால் அங்கு எப்படிப்பட்ட குழப்பங்கள் எல்லாம் ஏற்படும் என்பது நன்கு தெரிந்த ஒரு விடயமாக இருக்கிறது இந்த ஊடகத்தில் இருக்கின்றவர்களுக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது சமூக வலைத்தளத்திலே ஊடகங்கள் செய்திகளை உடனுக்குடன் பரிமாறிக்கொள்கிறார்கள். இதிலே ஒரு போட்டித்தன்மை இருக்கிறது. முந்தி ஊடகங்களுக்கு ஊடகங்களுக்கு இடையிலே தான் போட்டித்தன்மையை காணக்கூடியதாக இருந்தது. இப்போது இந்த சமூக வலைத்தளங்களிலே பதிவிடுகின்றவர்களுக்கும் யூடியூபர்ஸுக்கும் இடையிலும் ஊடகங்களுக்கு இடையிலும் போட்டிகள் அதிகமாக இருக்கிறது. நான் முந்திக் கொண்டு செய்தியை தர வேணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலே யூடியூபர்ஸ் அல்லது சமூக வலைத்தளங்களில் வெளியிடப்படுகின்ற காணொளிகளை வந்து தவறான விதத்திலே பகிர்ந்து கொண்டு அதை வந்து மக்கள் மத்தியிலே சென்றடைய வைக்கிறதுக்காக ஊடகங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊடகத்தில் இருக்கின்றவர்களும் பொறுப்பற்ற விதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று ஒரு தகவலை காண கிடைத்தது. கம்பளை நகரத்திலே திடீர் வெள்ளப்பெருக்கு, திடீரென எங்கிருந்தோ வந்த வெள்ளம் பெருக்கு, மக்கள் அச்சத்தில் அப்படின்ற ஒரு செய்தியை காண கிடைத்தது. ஆனால் அது இல்லை. அது வந்து கடந்த கடந்த நாட்களிலே வெளிவந்த ஒரு வீடியோ காட்சியை பதிவிட்டு இப்படி ஒரு பொறுப்பான ஊடகம் பதிவிடுகிறது. அதே போல அதை எக்கச்சக்கமானவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள் நண்பர்களுடன். அப்படி இருக்கின்ற பொழுது அது ஒரு பொறுப்பான ஊடகம் ஒரு விஷயத்தை வெளியிடுகின்ற பொழுது அதை நம்பி மக்கள் பகிர்ந்து கொள்கின்ற ஒரு விதம் இருக்கிறது. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது அது எந்த அளவிற்கு மக்கள் மத்தியிலே பாதிப்பை ஏற்படுத்தும் என்றதை வந்து அவர்கள் உணர்ந்து செயற்படுகின்றார்களா? எப் எது எப்படி வேண்டுமானாலும் போகட்டும், எங்களுக்கு வியூஸ் கிடைத்தால் போதும், அந்த யூடியூபர்ஸை விட நாங்கள் முந்திக் கொண்டு வெளியிட்டால் சரி என்ற நோக்கத்திலே ஊடகங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றனவா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியை மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு விடயமாக கண்கூடாகவே காணக்கூடியதாக இருக்கிறது. சமூக வலைத்தளத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது ஃபேஸ்புக், முக்கியமாக ஃபேஸ்புக், டிக்டாக் இந்த இரண்டிலையுமே வந்து அதிகமான செய்திகள் வெளியிடப்படுகிறது. சோசியல் மீடியாக்களிலே செய்திகளை வெளியிடுகின்றவர்கள் தங்களை ஒரு ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த மாதிரியான ஒரு அனர்த்தம் ஏற்படுகின்ற நேரத்தில் இன்னும் அதிகமாக தங்களை ஊடகவியலாளர்களாக காட்டிக்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி முனைப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே பாதி செய்திகள் வந்து உண்மையாகவே தவறான தகவல் பரிமாற்றமாக இருக்கிறது. ஆகவே ஊடகங்கள் நீங்கள் பொறுப்போடு செயற்பட வேண்டும். முக்கியமான இந்த மாதிரி அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்ற காலகட்டத்திலே மிக மிக பொறுப்புணர்ச்சியோடும் உன்னிப்பாக, அதாவது கண்ணிலே அந்த எண்ணெயை ஊற்றி பார்த்து கொண்டிருக்கிறது போல ஒரு தகவல் ஒரு எழுத்து பிழையானால் கூட நிச்சயமாக அது வந்து வேறு விதமாக மக்கள் மத்தியிலே அது போய் சேரும். அங்கே பாரிய குழப்பம் ஏற்படும். ஏற்கனவே அச்சத்தோடும் பயத்தோடும் இருக்கின்ற மக்கள் மத்தியிலே மீண்டும் மீண்டும் அதனை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதை இந்த நேரத்திலே வலியுறுத்த விரும்புகின்றேன். அதே நேரத்தில் வந்து தவறான செய்திகள் வரும் இடத்திலே அதை வந்து மக்கள் நீங்கள் ஷேர் பண்ண வேண்டாம். முக்கியமாக இந்த சோசியல் மீடியாக்களிலே வருகின்ற தகவல்களை நீங்கள் ஷேர் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து எந்த அளவிற்கு உண்மை அப்படின்றது நிச்சயமாக இல்லை. ஆகவே நம்பகத்தன்மை, அதே போல் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள், உங்களுக்கு அருகில் இருக்கின்ற அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிடுகின்ற தகவல்கள், அதே போல இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முப்படையினர் வெளியிடுகின்ற தகவல்கள், இப்படியான விடயத்தை நீங்கள் வந்து உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படுகின்ற தகவல்களை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்றதையும் சொல்கிறேன். அதே நேரத்தில் வந்து பொறுப்பான ஊடகங்கள், இலங்கையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொறுப்பான ஊடகங்கள் பொறுப்பான விதமாக உங்களுடைய செய்திகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் இந்த நேரத்திலே வலியுறுத்துகின்றேன்.